அன்பு கொண்ட அனைத்து ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி வணக்கங்கள். ஆஸ்திரேலியாவிலிருந்து ஒரு அன்பர் வந்து ஒரு மெயில் அனுப்பியிருக்காரு. அதில் ஒரு முக்கியமான கேள்வி என்னை தூங்க விடாமல் செய்து விட்டது. என்னென்னா, உயிர் உடலை சார்ந்து உருவாகிறது, உடல் ஆன்மாவை சார்ந்து உருவாகிறது, ஆன்மா எதை சார்ந்து உருவாகிறதுன்னு கேட்டிருக்கார். எதிலிருந்து வருகிறது என்று கேட்டிருக்கார். அதனுடைய பொருள் தன்மை உண்மை ஆழமானது. அதை வந்து எளிமையாக விளக்கக்கூடிய தன்மை என்பது கொஞ்சம் முயற்சி பண்ணி பார்ப்போம். இந்த ஆன்மா என்பது எதை சார்ந்து உருவானது, எதை சார்ந்து இயங்குகிறது என்றால், அது சிந்தனைகளை சார்ந்து, சிந்தனைகளுடைய ஒரு கோப்பு இருக்கிறது, அதோட ஃபைல், எண்ணங்கள். அந்த எண்ணங்களுடைய குவியிலிருந்து தான் இந்த ஆன்மா உருவாகிறது. அதற்காகத்தான், அதன் நோக்கத்திற்காகத்தான் அது திரும்ப திரும்ப பிறப்பெடுத்து கொண்டே இருக்கிறது. இதுதான் ஆன்மாவுடைய நிலை. அதனுடைய நோக்கம் என்று ஒன்று இருக்கும் அதன் தன்மையில். ஆனால் ஒவ்வொரு முறை அது பிறப்பெடுக்கும் பொழுதும் அதனுடைய தன்மையை நாம் மறைத்து அதனுடைய இயல்பிலிருந்து அது செயல்படாத அளவிற்கு நம்மளுடைய இப்போ இருக்கக்கூடிய சூழல்களுக்கான ஆசைகளை வைத்து அதை மூடிக்கொண்டே இருக்கிறோம். எப்படி நாவுக்கு அடிமையாகி உடம்பை கெடுத்துக்கிறோமோ அது மாதிரி இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மேலோங்கி ஆசைகளுக்கு அடிமையாகி ஆன்மாவை கெடுத்து கொண்டே இருந்து நம்மளும் கெட்டு, நம்ம உடலும் கெட்டு, உயிரும் கெட்டு, எல்லா சக்தியும் இழந்து மொத்தமாக மறுபடியும் அந்த ஆன்மாவை புலம்ப வைக்கக்கூடிய நிலைக்குத்தான் நம்ம தள்ளுறோம். அப்படி தான் வாழ்கிறோம். ஆன்மாவின் நோக்கம் என்ன என்பதை நீங்கள் புரிந்து கொண்டால், உன்னதங்களை அந்த உன்னதத்திலிருந்து நீங்கள் அணுகினால் மட்டும்தான் உண்மை புரியும். அந்த உண்மை என்பது இறையின் உண்மை, இறை பேராற்றலின் உண்மை என்பதை நாம் தெரிந்து கொண்டால் நம்மளுடைய பிறப்பின் நோக்கம் என்னங்கிறத உங்களுக்கு புரிவட்டு விடும். அது புரிவட்டாலே போதும். நம்மளுக்கு என்ன தேவை என்ன தேவையில்லைங்கிற ஒரு தெளிவான மனநிலைக்கு வந்துட்டிங்கனாலே உங்கள் சிந்தனை, செயல், செயலில் இருக்கக்கூடிய விளைவு, விளைவுக்கு எதிர்வினை, இது எல்லாமே உங்களுக்கு அற்புதமான விதியாக மாறும். அது அற்புதமான கர்ம வினையாக உங்களுக்கு நல் கர்மாவாக வரும் பொழுது இந்த ஆன்மாவுடைய பாரம் குறைந்து அதனுடைய நோக்கம் ஏதோ ஒரு பிறப்பில் நிறைவேறும். ஆனால் தொடர்ந்து ஒவ்வொரு பிறப்பிலும் நாம் இப்படி தான் போராடுறோங்கிற அந்த விழிப்பு நம்மளுக்கு இருந்தால்தான் ஏதோ ஒரு பிறப்பில் நாம் ஆன்மாவிற்கு விடுதலை கொடுப்பவர்களாக, நம்ம பிறப்பெடுக்காதவர்களாக, மரணமில்லா பெருவாழ்வு வாழக்கூடியவர்களாக நாம் உடைய அற்புதத்தை நாம் அடைய முடியும். அதுதான் இறைவனை அடையக்கூடிய முக்தி. இதுதான் நம்ம நம்மளுக்கு உள்விழிப்பிலிருந்து நாம் நம்மை அணுகி நமக்குள்ளிருந்து இறைவனை பார்க்கும் தன்மையும் பிரபஞ்சத்தை ஈர்க்கும் தன்மையும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது.